தனுசு ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் உங்களுடைய ஜாதகப்படி ராசிக்கு அஞ்சுல இருந்த குரு ஆறாவது இடத்துக்கு வருது. ஆறாவது இடம் அப்படின்றது எதிரி, சத்துரு, ரண, ரோகம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துக்கு வரும் பட்சத்துல கொஞ்சம் எல்லாத்துலேயும் நிதானம், பொறுமை, அமைதி, எச்சரிக்கை தேவைப்படுது. குறிப்பா உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா நீங்க பார்த்துக்கணும். பழக்க வழக்கம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பொருளாதாரத்துல நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த ஆறுல குரு வரும் பொழுது எதுல நெருக்கடியை கொடுக்குதோ இல்லையோ, பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல தேவையில்லாத நெருக்கடியை கொடுக்கும். பல பேருக்கு என் கையால கொடுத்துருக்கேன், பல பேர்த்துக்கு நான் கொடுத்து அழகு பார்த்துருக்கேன், பல பேர்த்துக்கு தேவையை கேட்காமலே நான் உதவி பண்ணியிருக்கேன். ஆனா இன்னைக்கு என்னோட தேவைக்கு ஒரு விஷயம் இல்லையே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படக்கூடிய நிலையை இந்த ஆறாம் இடத்து குரு ஏற்படும். ஏன்னா தனுசு அப்படின்னாலே பொதுவா சவால் நிறைஞ்ச வாழ்க்கை தான் உங்களுக்கு. இந்த கடந்த எட்டு வருஷ வாழ்க்கையை உங்களால மறக்கவே முடியாது. இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. பொண்ணையும் இழந்தோம், பொருளையும் இழந்தோம், உயிரை மட்டும்தானே நாங்க மிச்சம் வச்சு வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து நாங்க மீண்டு வந்துட்டு இருக்கிறோம். திரும்பவும் ஆறுல வந்து குரு மறையுதே அப்படின்னு சொல்லி தனுசு ராசிக்காரர்கள் தயவு கூர்ந்து கவலைப்பட வேணாம். ஏன்னா ஆறாவது இடத்துல குரு மறைஞ்சாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்வைப்படக்கூடிய இடங்கள் ரொம்பவே நல்ல இடத்தை குரு பார்க்கிறார். கிட்டத்தட்ட மூணு வருஷமா சனி குடும்ப சாணத்துல இருந்து அந்த சனி இப்பதான் டிசம்பருக்கு பிறகு விலகி இருக்காரு. அந்த இடத்தை குரு பார்க்குது. அப்ப குடும்ப சாணத்துல குரு பார்க்கறதுனால குடும்ப வாழ்க்கையில தனுசு ராசிக்காரர்கள் சந்திச்சுட்டு வந்திருக்கக்கூடிய பலவிதமான அழுத்தங்கள் அத்தனையுமே மாறும். குடும்பமே இல்லைங்க, எனக்கு எட்டு வருஷத்துல என் குடும்பமே செதஞ்சு போயிடுச்சு, குடும்பமே எதுக்காக வாழறேன்னே தெரியல, எப்படிடா இந்த வாழ்க்கையில இருந்து நான் மீள போறேன்னு தெரியலையேன்னு போராடிட்டு இருந்த உங்களுக்கு, இருட்டுல நடந்து போறவங்களுக்கு எப்படி ஒரு சூரியனுடைய வெளிச்சம் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை தருதோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கு கடவுள் புண்ணியத்துல அந்த இறைவன் ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை தரப்போறான். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி அடையும். குடும்ப வாழ்க்கையில நிம்மதியும் அமைதியும் சந்தோஷமும் குதூகலமும் சத்தியமாக பிறக்கும். என் வாழ்க்கையே மாறாதா, தலையெழுத்தே மாறாதா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு இந்த குரு பார்வை கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பணம் சம்பந்தமான விஷயத்துல தடைகளை தட்டுப்பாடுகளை சந்திச்சுட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பண வரவு குரு பார்வையால ஏற்படும். குரு போய் உட்கார்ற இடம் ஆறுல மறைஞ்சி பண தட்டுப்பாடை ஏற்படுத்தும்னு சொன்னா கூட அந்த குரு பார்க்கக்கூடிய இடம் கடவுள் புண்ணியத்துல பெரிய வளர்ச்சி இருக்கும். அப்போ வரவும் இருக்கும், செலவும் இருக்கும் அப்படின்றத நீங்க இதில் புரிஞ்சுக்கணும். அப்போ வரவுக்கு மிஞ்சியதை செலவை நீங்க கட்டுப்படுத்தி அந்த செலவுகளை நீங்க குறைக்க குறைக்க உங்களுடைய வரவுகளும் கடவுள் புண்ணியத்துல அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் மூணுல சனி வந்திருக்கிறதுனால மட்டும் கொஞ்சம் பழக்க வழக்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல தனுசு ராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். யார் கூட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா நிதானமா இருங்க. அப்படி இல்லைன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு ஆறாத வடுவாக இதயத்துல பதிந்துடும். அடுத்த ரெண்டு வருஷத்துல யாரோட பேசினாலும் சரி பழகினாலும் சரி கொஞ்சம் ஜாகிரதையா பேசுங்க, பழகுங்க. ஏன் அப்படின்னா உண்மையா நீங்க பேசக்கூடிய நபர்களே உங்களுக்கு எதிராக மாறுவார்கள். உண்மையோடு நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பை விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படும். உண்மையோடு நீங்கள் இருக்கக்கூடிய காதலும் உங்களை அலட்சியப்படுத்தக்கூடியதாக மாற்றி விடும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் உங்களுக்கு தேவைப்படுதுன்றது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். தனுசு ராசிக்காரர்களுக்கு நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால கண்டிப்பாக இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க.
நீண்ட நாளாக வேற ஒரு வீட்டுக்கு போகணும், அல்லது ஒரு வீடு கட்டிட்டு அந்த வீட்டுக்கு குடி போக முடியாமல் இருக்குது, அல்லது ஒரு வீடை பிரித்து வச்சுட்டு அந்த வீடை முடிக்கவே முடியாமல் இருக்குது அப்படின்னு புலம்பிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் புது வீடு கட்டி குடியேறக்கூடிய ஒரு அனுகூலமான வாய்ப்பு ஏற்படும். அல்லது வேலையில் ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அல்லது வேலையே எனக்கு கிடைக்கல, நான் வேலைக்காக அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னால் சத்தியமாக ஒரு புதிய வேலை உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதே மாதிரி ரொம்ப நாளாக ஒரு காரை மாற்றணும், ஒரு பைக்கை மாற்றணும், ஒரு சைக்கிளை மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வாகன மாற்றம் ஏற்படும். அப்போ இடமாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், பதவி மாற்றம் ஏற்படும். தனுசு ராசியில் யாராவது அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புதிய பதவி வரும், புதிய பொறுப்பு வரும். அல்லது இப்போது இருக்கக்கூடிய பதவியை விட நல்ல ஒரு அங்கீகாரத்துக்குரிய பொறுப்பில் உங்களை கடவுள் உட்கார வைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த மாற்றமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பார்க்கக்கூடிய இடம் தனுசு ராசிக்கு பத்தாவது இடத்தை பார்க்கிறார். பத்தாவது இடத்தை குரு பார்க்கும் பொழுது ஒரு புதிய பட்டமும் புதிய பதவியும் புதிய பொறுப்பும் புதிய புகழும் உங்களை வந்து அலங்கரிக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். கடந்த ஒரு ஆறு மாதத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்துல முன்னேற்றம், பண வரவையும் அந்த பத்தாவது இடத்துல பார்க்கக்கூடிய குரு கண்டிப்பாக கொடுப்பார். மேலும் பன்னெண்டாவது இடத்தை குரு பார்க்கிறார் தனுசு ராசிக்கு. பன்னெண்டாவது இடம் அப்படின்றது தெய்வ வழிபாடு, தூரதேச பிரயாணம், கடல் கடந்த வாணிபம், விரயசானம். இப்ப தெய்வ வழிபாட்டையே குரு பார்க்கும்போது குலதெய்வத்தினுடைய அனுகூலம் நம்ம குடும்பத்துக்கே இருக்கும். கடந்த காலகட்டங்களில் சாமி கும்பிட்டு பூஜை பண்ணி பரிகாரம் பண்ணி கோயில் குளத்துக்கு போய் பல வழிபாடுகளை செஞ்சுட்டு வந்து கூட எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு புலம்பிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆண்டவன் புண்ணியத்துல நீங்கள் வைத்த பிரார்த்தனைகள் வெற்றி அடையும். அதே மாதிரி விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால விரயங்களை கட்டுக்குள்ள கண்டிப்பாக கொண்டு வருவீங்க. நேற்றுக்கு எதெல்லாம் தேவையில்லாத செலவா போச்சோ அந்த செலவுகள்லாம் இன்னைக்கு சுப செலவுகளாக மாறும். ஒரு காரியம் ஆகணும்னு நான் பத்து ரூபா செலவு பண்ணிட்டேங்க, அந்த காரியம் எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா அந்த பத்து ரூபா செலவுக்கு பதில் ஆண்டவன் இருபது ரூபா செலவுக்கு உங்களுக்கு திரும்ப கடவுள் கொடுக்கறதுக்குரிய வேலைகளை ஏற்படுத்தி தருவாருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியா தூரதேச பிரயாணங்கள் வெற்றி அடையும். வெளிநாட்டுக்கு போகணும், வேற மாநிலத்தில் தொழில் பண்ணணும், வேற நாட்டில் தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சக்சஸான ஒரு விஷயம். பிஆர் அப்ளை பண்ணி எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு கண்டிப்பாக குடியுரிமை கிடைத்தே தீரும். அதே மாதிரி வேற ஒரு நாட்டுக்கு வேலைக்காக போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்துல அந்த விஷயங்களும் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். அப்போ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி முடிஞ்சதுக்கு பிறகு வரக்கூடிய முதல் குரு பெயர்ச்சி தான் இந்த பெயர்ச்சி. அப்ப இந்த பெயர்ச்சி ஒரு பக்கம் ஆறுல குரு வரும்பொழுது கொஞ்சம் சாதகம் இல்லைன்னு சொன்னா கூட குரு பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமுமே ஒரு மிகச்சிறந்த இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய வாழ்க்கைக்கு கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதா இருக்கும். எந்த விஷயத்துல தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருக்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆறுல குரு வரும்பொழுது சத்துரு சகடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சத்துரு சகடை வரும்பொழுது மறைமுகமா எதிரி அதிகமாவாங்க, போட்டி அதிகமாகும், பொறாமை அதிகமாகும், வஞ்சகம் அதிகமாகும், சூழ்ச்சி அதிகமாகும். எப்படியாவது உங்க மேல ஒரு அவசொல் சொல்லலாமா, எப்படியாவது உங்களை ஒரு சிக்கல்ல மாட்டி விடலாமா, எப்படியாவது உங்களை ஒரு தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாகலாமா அப்படின்னு சொல்லி உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களே பார்ப்பாங்க. அது உறவு முறையா இருக்கலாம், பழக்க வழக்கமா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க கவனத்தோட இருக்கணும். ரெண்டாவது விஷயம், நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல, கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல, மூன்றாவது நபரை நம்பி ஒரு பெரிய முதலீடு செய்யக்கூடிய விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஆறுல குரு இருக்கிறதுனால பெரிய முதலீடுகளை இந்த காலகட்டங்கள்ல தொழில எதுவும் செய்ய வேணாம். அப்படி செஞ்சா அது நமக்கு அதிர்மறையா தான் வரும். அது தேவையில்லாத இழப்புகளுக்குள்ள கொண்டு போய் சேரும். அதனால கொஞ்சம் அதில் மட்டும் நீங்க நிதானத்தோட பொறுமையோட எச்சரிக்கையா ஹேண்டில் பண்ணுங்க ஒரு ஆறு மாசத்துக்கு மட்டும். இந்த ஆறு மாசத்துக்கு பிறகு உங்களுடைய முயற்சிகள் ஆண்டவன் புண்ணியத்துல வெற்றி அடையக்கூடியதாக நிச்சயமாக இருக்கும். மூணாவது விஷயம், நாலுல ராகு இருக்கிறதுனால நெடுந்தூர பயணத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ரொம்ப லாங் டிராவல் பண்றவங்க, டிரைவ் பண்றவங்கலாம் கொஞ்சம் ஜாகிரதையா வண்டி ஓட்டிட்டு போறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அம்மாவோட உடல் நலத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் நீங்க பார்த்துக்கணும். இந்த நேரத்துல தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் சில இடங்கள்ல கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் நிதானமாக இருங்க. மற்றபடி கடவுள் புண்ணியத்துல உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாகத்தான் இந்த தனுசு ராசிக்கு இருக்க போது. உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருக்கக்கூடிய எல்லா வழிகளுக்கும் கடவுள் ஒரு பெரிய திருப்பத்தை தரக்கூடிய தொடர்ச்சியாக இந்த பீரியட் இருக்கும். எந்த வழிபாடை நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோவில் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த சிவன் கோவிலுக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நீங்க போயிட்டு வழிபடுங்க. எந்த நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒரு வில்வத்தாலான மாலையை சிவபெருமானுக்கு உங்க கைகளால கொடுத்து நீங்க வழிபடும் போது ஆண்டவன் புண்ணியத்துல இந்த ஆறாம் இடத்து குருவால் ஏற்படக்கூடிய எல்லா இடர்களும் உங்க வாழ்க்கை களையும். நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் வெற்றி அடையுங்க. தொடர்ச்சியா பன்னெண்டு மாசத்துக்கு நீங்க பன்னெண்டு நட்சத்திரத்துக்கு போய் வழிபடுங்க. இறைவனுடைய அருளோடு உங்களுடைய கனவுகளும் காரியங்களும் சத்தியமாக வெற்றி அடைந்தே தீரும். மேலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கைக்கு நிறைய மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியா அமையணும்னு சொல்லி நானும் மனதார கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண்குமார். நன்றி, வணக்கம்.